வணக்கம். இப்போ தற்போது தமிழ்நாடு தமிழகத்தில் மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடித்து தற்போது வரைக்கும் நாற்பது பேர்கள் பலியாகி இருக்கிறாங்க. மேலும் தொடரும் வண்ணம் தீவிர சிகிச்சை பிரிவிலும் உறவுகள் இருக்கிறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. தற்போது தற்போது நாற்பது பேர்களை பலிகொண்ட இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விபத்து வந்து உண்மையிலேயே மனது மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்துகிறது. அதே போல இந்த மரணங்களுக்கு தமிழக அரசு கண்டிப்பாக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். காரணங்கள் ஏன்னா ஒரு மதுவிலக்கு துறையில வந்து அந்த ஒரு இடத்துல இப்போ ஒரு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வந்து ஒருமிச்சு ஒரு இடத்துல கள்ளச்சாராயங்கள் குடிக்கிறாங்க அப்படின்னா அந்த நூறு பேர் கூடக்கூடிய இடத்துல அந்த ஊராட்சிக்கு உட்பட்டதுல அவங்களுக்கு யாருக்குமே தெரியாதா? ஊராட்சி செயலாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், இல்ல தற்போதைய ஆள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களுக்கோ இங்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறது, கள்ளச்சாராயம் விற்பனை அதிகமாக ஓடுது அப்படின்னு தெரியாதா? இல்லை அங்கே உள்ள காவல்துறை இதற்கு கையூட்டு பெற்றுக்கொண்டு கண்டுக்காம இருந்துக்குச்சா? ஏன்னா ஒரே நேரத்துல நாற்பது பேருங்கிறது வந்து அதுல குடிக்க போனவங்க கிட்டத்தட்ட இப்போ ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட பேர் அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ ப அங்கே போனவங்க வந்தவங்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வந்து போகக்கூடிய இடங்களா இருக்கும். அப்போ வந்து ஆயிரம் பேர் வந்து போகக்கூடிய இடம் ஒரு ஒரு நிர்வாகத்துக்கு கண்காணிப்புக்கு கீழே வரலையா அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு சாதாரணமா ஒரு இடத்துல ஒரு பத்து பேர் கூட வேண்டிய இடத்துலயே காவல்துறைக்கு தெரிய வரும், என்ன இங்க என்ன இன்னைக்கு கூட்டமா இருக்கு, என்ன ஏதுன்னு ஒரு விசாரணைகள் வரும். ஆனா கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அந்த ஒரு ஒரே இடத்துல நின்று அந்த கள்ளச்சாராயங்களை குடிச்சிருக்காங்க. ஆனா அது யாருக்கும் தெரியலையா, இதுக்கு என்ன எப்படிங்கிறது தெரியல. இதுக்கு தமிழக அரசு உடனடியாக மாவட்ட கண்காணிப்பாளர்கள், மாவட்ட கலெக்டர் எல்லாம் இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள். இடைநீக்கம் செய்து அதுல என்ன பலனாக போகுது சொல்லுங்க பார்ப்போம். இடைநீக்கம் செய்தனால என்ன பலன்? இவர்கள் இவர்கள் மீது இந்த கள்ளச்சாராயம் கொடுத்தவர்கள் மீது இதுவரைக்கும் எந்த ஒரு புகாரும் வரவில்லையா? இல்ல பொதுமக்கள் யாரும் இதுவரைக்கும் புகார் மனுக்கள் எதுவும் கொடுக்கலையா? இல்ல கொடுத்து இவங்க கண்டுக்கிறாம இருந்தாங்களாங்கிறது தெரியல. நான் இதற்கு இன்னொரு முக்கியமான இது, இந்த இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் அப்படிங்கிறது வந்து இதை இன்னும் குடிச்சு சாகிறதுக்காக தமிழக அரசு அறிவித்திருக்கிறதா? இல்லை இது எதற்காக இந்த நிதி உதவி? நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அவர் ஊருக்காகவும் உயிர் தியாகம் செய்தார்களா இவங்க இந்த பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு? சொல்லுங்க. வேலை வெட்டிக்கு போகாம ஊரை சுத்திக்கிட்டு வெட்டியா போய் குடிச்சு சாகிறவங்களுக்கு எதுக்கு பத்து லட்சம்? என்ன காரணத்துக்காக பத்து லட்சம் உங்களுக்கு கொடுக்குறாங்க? இதை இதை பார்த்துட்டு சில ஊடகத்துல கூட சில உறவுகள் சொல்றாங்க, பத்து லட்சம் கிடைக்கும் நானே பேசாம குடிச்சிட்டு செத்தரலாமா அப்படின்னு. அப்ப இவங்க வந்து மற்றவர்களை தூண்டுறாங்க, ஊக்குவிக்கிறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தா பத்து லட்சம் கிடைச்சிரும், அப்போ பத்து பேர் சேர்ந்து செத்தோம்னா பத்து பத்து லட்சம் கண்டிப்பா கிடைச்சிரும், அது ஒரு பெரிய நியூஸாக போகும். அப்ப அந்த நியூஸ் மூலமா நமக்கு மற்ற கட்சிகள் வந்து நமக்கு உதவி செய்வாங்க, பார்த்துட்டு ஆறுதல் சொல்லுவாங்க. தமிழக அரசு சார்பாக பத்து லட்சம் நிதி உதவி. முன்னாள் முதல்வர் இன்றைய எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் போய் பார்த்துட்டு அவர் சொல்றாப்புல, குழந்தைகளுக்கான கல்வி செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஓகே, அதாவது ஒரு ஓகே குழந்தைகளுக்கு கல்வி என்ன என்ன செய்ய இறந்துட்டாங்க, அது பிறகு செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு. ஆனால் இவங்க எதுக்காக இறந்தாங்க? அந்த கள்ளச்சாராயத்தை அவங்க ஊக்குவிக்கிறது யாரு? எதற்காக அவர்கள் இறந்தார்கள்? அதற்கு என்ன நடவடிக்கை? இதுவரைக்கும் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினவங்களையோ இல்லை சம்பந்தமான ஆட்களையோ யாரை நீங்க கைது பண்ணீங்க? எதுவுமே கிடையாது. யார் அவன்?